Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சன் டிவியில் ப்ரைம் டைமில் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியல் வந்துட்டு சீக்கிரமே முடிய போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் ப்ரைம் டைமில் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியல் எதிர்நீச்சல் சீரியல்.
சன்
இந்த ஒரு சீரியலோட கிளைமேக்ஸ் சீக்கிரமே வரப்போகுது. இதோட லாஸ்ட் எபிசோட் ஜூன் 8 அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எதிர்நீச்சல் சீரியல் ஸ்டார்டிங் வந்ததுலேருந்து மாரிமுத்து சார் இருக்கிற வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக நாளுக்கு நாள் வந்துட்டு புதுசு புதுசான ஸ்டோரிஸ் வரா மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு இந்த சீரியல். இப்போது டிஆர்பி வந்துட்டு ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, எந்த கதையை நோக்கி போகணுமோ அந்த கதையை நோக்கி போகவே இல்லை அப்படின்னு வந்துட்டு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ஒரு சீரியலை நிறைய பேர் விரும்பி இப்போது பார்க்குறது இல்லாததால் இந்த சீரியல் இப்போ முடிய போகுது.
நிறைய.
எதிர்பார்ப்புகளோடு வந்த இந்த ஒரு சீரியல் இப்போ முடிய போகிறத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.